தமிழ்நாட்டில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஓபிசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை இருக்கிறது ஆகவே வரக்கூடிய அரசு எந்த அரசாக இருந்தாலும் வரக்கூடிய அரசு எந்த அரசாக இருந்தால் ஏன்னா அரசியல் வந்து அரசு என்பது முக்கியம் இதில் நாம் ஓபிசி மீத இனம் தான் முக்கியம் கட்சி தீர்மை கொடுத்தது யார் என்று எல்லோருக்கும் தெரியும் ஆனால் இப்படி கட்சி தீர்வை மீட்க வேண்டும் என்று எல்லோரும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வரும்போது யார் கொடுத்தால் என்ன செய்தது தவறு நடந்தது என்று சொல்வதை காட்டிலும் கட்சி தீர்வு இப்ப நமக்கு வேண்டுமா வேண்டாமா என்பதற்கு நான் உட்பட அண்ணன் பொங்கீஸ்வரன் உட்பட எல்லோருமே நாங்க அந்த தீர்மானத்தை ஆதரிப்போம் கட்சி காரணம் இல்லை காரணம் நேர கட்டுப்பாடு உங்களுக்கு இல்லைன்னா நிறைய கேட்க காத்திருக்கிறேன் ரொம்ப இந்த இனிமையான மாலை வேளையில் அருமையான ஏற்பாட்டை செய்திருந்த பேரண்டிற்கும் பெரும் மரியாதைக்குரிய இளைஞர் நல்ல பாடகர் நல்ல டாக்டர் ஒரு நல்ல ஆர்கனைசர் இரண்டாயிரம் வீடியோ மேலாக பதிவுகளை போட்டு எழுதியும் இந்த சமூக மக்களை எந்தவித அரசியல் அமைப்பினுடைய பின்பலம் ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாவற்றையும் ஒருங்கிணைத்து இந்த கூட்டத்தை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய பார்லிமெண்ட் போர்டு மெம்பர் ராஜ்சபா உறுப்பினர் ஓபிசிஎல்லுடைய தலைவர் மதிப்பிற்கு மரியாதைக்குரிய லிஸ்மணம் ஜி அவர்களை ஏற்பாடு செய்து இந்த அரங்கத்தில் இவ்வளவு பெரிய ஏற்பாட்டை செய்திருக்கிறான்னு சொன்னால் நான் கூட சற்று அவர் சொல்லும்போது எது நாட்டு சொல்கிறாரே அப்படி என்று தான் நான் நினைத்திருக்கிறேன் ஆனால் இங்கு வந்து பார்க்கின்ற பொழுது எனக்கே ஒரு மலைப்பாகத்தான் இருக்கிறது இங்கே பார்த்தா கொங்கு நாட்டினுடைய மன்னர் ஈஸ்வரன் வந்திருக்கிறார் பிறகு சீஃப் செக்ரட்டரியாக பணியாற்றி நான் அமைச்சராக இருந்தபோது என்னோடு தமிழ்நாடு நியூஸ் பேப்பருடைய சேர்மன் அண்ட் மேனேஜிங் டைரக்டராக பணியாற்றி சிறந்த நண்பராகவும் ஐரோப்பா அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு என்னோடு பயணம் மேற்கொண்ட மதிப்பிற்குரிய ராம்மோகன் அவர்கள் கலந்திருக்கிறார்கள் வள்ளுவர் வார்த்தையைப் போல அவன் வாழ்த்துறையை சுருக்கமைத்திருக்கின்ற தலைப்பொலி தாமரம்மன் சார்ல்ஸ் மற்றும் ஒவ்வொருடைய பெயரை சொல்ல வேண்டும் என்றால் எல்லோருடைய பெயரையும் சொல்லிக்கொண்டிருக்கிறோம் இங்கு வந்திருக்கிற ஒவ்வொருவரும் தங்களுடைய துறையில் முத்திரையை பயிர் ஆனாலும் இன்னும் என்ன முத்திரை நமது இனத்திற்காக வேண்டும் என்பதற்காக இந்த கூட்டத்தில் கட்சிகள் மாறுபட்டு இனங்கள் மாறுபட்டு ஒருமனதாக இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்திருக்கின்ற முரளி உள்ளிட்டவங்கள் அனைவருக்கும் பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணி உயர்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் நமக்கு மிக திரு ராம்மோகன் அவர்கள் தெளிவாக எல்லா விஷயங்களையும் பேசினார் அரசாங்கத்திலிருந்து பணியாற்றி அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொண்டு இங்கே சொன்னார்கள் நமது ஓபிசி மோர்ச்சா என்பது இந்த மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஆணையம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு மறைந்த பாரத பிரதமர் நேரு அவர்களால் நிராகரிக்கப்பட்டது காங்கிரஸ் அரசாங்கம் அதை நிராகரித்தது பிறகு நமது மாண்பு பிரதமர் அவர்கள் வந்த பிறகு அரசியல் திருத்த சட்ட மசோதா நூற்றி இருபத்தி படி இதற்கு ஒரு ஆணையத்திற்கு ஓபிசி மிகவும் பிற்படுத்தப்பட்ட ஆணையத்திற்கு ஒரு அங்கீகாரத்தை வழங்கிய மாபெரும் தலைவர் யார் என்று சொன்னால் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்

அது நாடாளு சமுதாய மக்கள் யாதவ் சமுதாய மக்கள் மீன்பிடி தொழிலாளர் மக்கள் மீன்பிடி தொழில்கள் என்று ஒரு விஷயத்தை நாம் இங்கே குறிப்பிட்டு பேசியாக வேண்டும் கட்சித்தீவை கொடுத்தது யார் என்று எல்லோருக்கும் தெரியும் ஆனால் இப்பொழுது கட்சித்தீவை மீட்க வேண்டும் என்று எல்லோரும் கொண்டிருக்கிறார்கள் சட்டமன்றத்திலே தீர்மானம் கொண்டு வரும்போது யார் கொடுத்தால் என்ன செய்தது தவறு நடந்தது என்று சொல்வதை காட்டிலும் கட்சித்தீவு இப்போ நமக்கு வேண்டுமா வேண்டாமா என்பதற்கு நான் உட்பட அண்ணன் கொங்கு ஈஸ்வரன் உட்பட எல்லோருமே நாங்கள் அந்த தீர்மானத்தை ஆதரிப்போம் கட்சி மாறுவார்கள் காரணம் இங்கே நமது மீன்பிடி தொழிலாளர்களுக்கு அது சலுகை வேண்டும் அவர்களுக்கு வாழ்க்கை வசதி வேண்டும் என்பதற்காகத்தான் அதே போல நமது ரோகிணி ஆணையம் அமைத்தார்கள் அந்த ரோஹிணி ஆணையத்தையும் அங்கீகாரம் கொடுத்தது யார் மாண்பு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர் என்பதை யாரால் மறக்க முடியாது அவர் ஒருமுறை சொல்லும்போது சொன்னார் நானே மிகவும் பிற்படுத்தப்பட்டதை வகுப்பை சேர்ந்தவர் ஆகவே நானே இதற்கு ஆதரவு தெரிவிக்கிறவர்கள் இருந்தால் யார் அதற்கு ஆதரவு தெரிவிக்க முடியும் என்று சொன்னவர் நரேந்திர மோடி மட்ட கட்சியில் பார்த்தா இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீட்டை நமக்கு தர வேண்டும் அதை பெற்றுத் தந்தவர் யார் என்பது உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும் ஆக இந்த சந்தர்ப்பத்தில் பல்வேறு இனங்கள் பல்வேறு மொழிகள் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட இனங்கள் மொழிகள் இந்தியாவில் இருந்து யூனிட்டி இன் டைவர்சிட்டி வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு நமது இந்திய நாடு வேற்றுமையில் ஒற்றுமை இருந்தால் கூட அது இன்னைக்கு ஒரு பாரத சினிமா கூட வரும் சிவாஜி நடித்த படம் கூட வரும் ஒரு பாட்டம் இந்திய நாடு இந்திய நடைபெறு என்று சொந்த பாட்டு நம்ம லட்சுமி அவர்கள் வரையில் நம்ம லைஃப் லைன் டாக்டர் இன்னைக்கு அவர் இந்திய நாட்டையே இன்னைக்கு ஒரு ஒரு மிகவும் ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும் இது ஆரம்பிக்கப்படுகிற இந்த நிகழ்ச்சி என்பது என்றோடு நின்று விடாமல் தொடர்ந்து இதற்கு ஆதரவும் அன்பும் நம்ம அனைவரும் காட்டி தமிழ்நாட்டில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஓபிசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒற்றுமை இருக்கிறது ஆகவே வரக்கூடிய அரசு எந்த அரசாக இருந்தாலும் வரக்கூடிய அரசு எந்த அரசாக இருந்தாலும் அரசு வந்து அரசு என்பது முக்கியம் இது நாம் ஓபிசி மீத இனம் மட்டும்தான் முக்கியம் அது நமக்கு யாரெல்லாம் ஆதரவு தருகிறார்களோ ஆதரவு தெரிவிக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் ஆதரவை கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அனைவரையும் அன்போடு கேட்டு வீட்டு ஒருமுறை உங்கள் அனைவரையும் நான் ஒரு குடும்பமாக பல தாய்களை வெற்றியில் பிறந்தால் கூட ஒரு குடும்பமாக ஒரு குடையின் கீழத்தை லீவெளியின் ஹோட்டலில் ஏற்பாடு செய்த அன்பு தம்பி லைஃப் பாராட்டுகளை தெரிவித்து இன்னொரு சந்தர்ப்பத்தில் நாம் சந்திப்போம் நன்றி வணக்கம்